உளவியல். உளவியல் அல்லது மனோதத்துவம் என்பது மனதின் செயல்பாடுகள் மற்றும் நடத்தைகளை அறிவியல் முறையில ஆய்வு செய்யும் ஒரு ஒழுங்கு முறையாக இருக்கின்றது. இந்த உளவியல் படைப்பாளி உளவியல், படைப்பாக்க உளவியல், இலக்கியம் அளிக்கும் உளவியல், அவையினர் உளவியல் இப்படியெல்லாம் சொல்லலாம். மனம் அல்லது மைண்ட், மனம் என்பதே மூளையினுடைய ஒரு பகுதியாகவே நம்ம சொல்லலாம். புலவனுக்கு மனம் அப்படின்றது ஆண் பெண் ஒரு காதல். அந்த காதல் இலக்கியத்தின் வற்றா ஊற்று இடங்களுள் ஒன்று, கவிதை எண்ணத்தை உருவாக்கும் சார்புகளுள் ஒன்று. இந்த வகையில புலவர்கள் உள்ளம் கவர்ந்தவைகளையே பாடுபொருளாய் படைக்கின்றார்கள். மீளா துயர். மனித வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் ஒன்றோடொன்று கடந்து போவது இயல்பு இல்லையா? இலக்கிய படைப்பாளர்கள் இந்த ரெண்டையும் அணுகும் கண்ணோட்டத்துல மாற்றங்கள் இருக்கவே செய்யுது. பெண் புலவர்கள் சங்க காலத்துல அணுகிய விதம் இந்த மாதிரி நமக்கு தெரியுது. இன்பகர நிலையை விட துன்பகரமான ஒரு நிலையில படைக்கப்படும் இந்த படைப்பு ரொம்ப அழகா மிளிர்ந்து வலம் வருகிறது. காரணம் என்ன அப்படின்னா, துன்பத்துக்கே உள்ளத்தை புரட்டி போடும் ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கணவன் இழந்த கைம்பெண்ணானவள் நெருப்பையும் அழகான ஒரு பொய்கையும் ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை நம்ம பார்க்கும் பொழுது பெண்ணினுடைய துயர காலம் எவ்வளவு கொடியது அப்படின்றது பெண் புலவரான பெருங்கோ பெண்டு உணர்ந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்றது நமக்கு தெரியுது. இதனால புலவன் தான் பார்க்கக்கூடிய நிகழ்வையும் உணர்ந்த நிகழ்ச்சிகளையும் மனசுல பதிய வச்சுக்கிட்டு கற்பனை வரிகள் கொண்டு நம்ம கிட்ட சொல்றது. இந்த மாதிரி உண்மை நிகழ்ச்சிக்கு உருவம் கொடுக்கின்றார்கள். மங்கையானவளுக்கு கணவனில்லா ஊர் பாழ் அப்படின்ற இதுல இருந்து தெரியுது. கைமகளிர் அனுபவிக்கும் இந்த துயரங்களை முன்னிறுத்தி தான் இந்த வரிகள் படைப்பாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. கணவன் இல்லாதவர்கள், அதாவது கைமையுற்றவர்கள் கூந்தல் களைவதும் தொடி நீக்குதலும் பழமையினால் வந்த ஒரு மரபாக இருக்கின்றது. இந்த உலகத்துல இறந்தவர்களை மறுபடியும் கொண்டு வர்றது அப்படின்றது நடவாத ஒரு காரியம். அதுலயும் ரெண்டு பேர் சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல ஒருத்தர் இறந்து போயிட்டாலும் சொல்ல முடியாத ஒரு துயரத்துக்கு ஆளாவாங்க. அதுலேயும் குறிப்பா ஆண்மகன் இழப்பே எந்த காலத்திலையும் மீளா துயராக தர வல்லதாக இருக்கிறது. ஒரு ஆண்மகனை இழந்த துயரத்தின் படிநிலைகளை சங்க இலக்கியம் சார்ந்து மூன்றா இப்ப சொல்லலாம். இது முறையே தந்தை, கணவன், மகன் இப்படி வரிசை முறைப்படியே நமக்கு கிடைக்கப்பெற்ற பாடல்களை பார்க்கலாம். ஏன்னா துன்பியல் பாடல் முறைமையில மகனுக்கான இழப்பு ரொம்ப பெருசா காட்டப்பட்டிருக்கிறது. ஆனா துன்பியல் இன்பியல் என்ற மாற்று உருவாக்கமாய் இது இருக்கின்றது. மகனை இழந்த துயரனை பெருமிதம் பொங்கும் வீர யுக பாடல்களாய் புனையப்பட்டிருப்பதை நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி தந்தையின் இழப்பை சுட்டுகையில் இயல்பான தாக்கத்தையும் கணவன் என்றால் மீளா துயரை அளிப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக துன்பியல் உருவாக்கமே இங்க நிகழ்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. தந்தையின் இழப்பை பெண்பால் புலவர்கள் பாடல்களில் குறைவான இடத்திலேயே பெற்றிருக்கின்றது. தந்தை பாரி மகளிர் தன் தந்தையின் இழப்பினை கவிஞர் பாடி உள்ள உணர்வினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அற்றை திங்கள் அவ்வெண் நிலவில் எந்தையும் உடையோம் எம் குன்றும் பிறர் கொளார். இப்படி இருக்கக்கூடிய பாடல் வரிகள்ல வெண்ணிலா காயும் ஒரு பொழுது பரம்பு மலையோடு தந்தையுடன் இருந்ததையும் இன்று அவனுமின்றி மலையுமின்றி வெறும் வெண்ணிலா மட்டுமே வானில் காய்ந்து தனித்து துயர் உறுவதாக பாடியிருக்கிறாங்க. உண்மையில தாங்கள் ஆதரவற்று தனித்து துயர் உறும் நிலையையே அல்லது சூழ்நிலையையே வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதுவும் ஒரு வகையில புலன் உணர்ச்சி அனுபவங்கள் என்றாலும் இங்கே கூடுதலாய் மீட்டறிதல் அப்படின்ற அனுபவம், மீட்டறிதல் போக்கு காணப்படுவதை இங்க நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது மகன். தாய்மை உணர்வே ஒரு பெண்ணிற்கு உளவியல் அடிப்படையில அதிக தாக்கத்தை உண்டு பண்ண வல்லது இல்லையா? சங்க பெண்பால் புலவர்களின் பாடல்களினுடைய வழியே இந்த உணர்வினை உணர முடிகிறது. போர் நின்றவுடன் பெண்கள்லாம் போர்க்களத்துல போவாங்களாம். அந்த போர்க்களத்துல போயிட்டு பெண்கள் தங்களுடைய புதல்வர்கள் மார்புல வடு ஏற்பட்டுள்ளதா அப்படின்னு பரிசோதிப்பாங்களாம். வடு இருந்தா ஈன்ற பொழுதை விட பெரிதும் மகிழ்ச்சி அடைவார்களாம். மார்புல வடு இல்ல அப்படின்னு சொன்னா மார்பில் வாளால கீறி வடுவை இட்ட பிறகுதான் அவங்கள புதைப்பாங்களாம். இதன் அடிப்படையில மார்புல வடு இல்லாம முதுகுல வடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தற்கொலை செய்யவும் அஞ்ச மாட்டாதவர்களாய் உணர்ச்சியினுடைய பிடியில இருப்பதாக பாடல்கள்லாம் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆக தமிழர்கள் வாழ்வு உணர்ச்சி வயப்பட்டதாகவே அமைந்திருப்பது நமக்கு இப்ப தெரியாது. பால்மணம் மாறாத புதல்வனை பற்றி விசாரித்த பெண்ணிற்கு ஒரு தாயானவள் புலி குகையாக சுமந்த வயிறு மட்டுமே இங்கு இருக்கின்றது என்றால் அவன் நிச்சயம் போர்க்களத்தில் தான் இருப்பான் என்று பதில் உரைப்பதாக காவல் பெண்டிர் பாடல் அமைந்திருக்கிறது.
இறக்கும் புதல்வனை கண்டும் கலங்காத வீரத்தாய் என்ற உணர்வினை படைத்திருக்கின்றார். பொருள் வயிற்பிரிவு. உரிய பருவத்துல மழை பெய்யாததால் எப்படி பாலை நிலம் கொடுமையாக இருக்கின்றதோ அந்த வழியே தலைவியும் தலைவன் அன்பின்றி பிரிவால் கொடுமையுறுவாள். பொருளுக்காக பிரிந்த பொழுது கூட அருளை மறவாது கூடும் நிலை உணர்வதே நிலையாமை வாழ்க்கைக்கு அறம் சேர்க்கும். உள்ள போராட்டம். கனவு மனதிற்கும் நினைவு மனதிற்கும் ஒரு போராட்டம் நிகழ்கிறது. இந்த மாதிரி சங்க காதலில் பகல் குறியில தலைவியை சந்தித்து மணம் முடிக்க நினைக்கக்கூடிய நிகழ்வானது தலைவிக்கு மகிழ்ச்சிக்காகவும் குழப்பத்திற்குமானவும் போராட்டத்தை அளிக்குது. நப்பசலையாரின் அகநானூற்று பாடலை ஆழ்ந்து நம்ம பார்க்கும் பொழுது தலைவியின் மனப்போராட்டம் தெளிவா நமக்கு தெரியுது. இரவு பொழுதுல மட்டுமே தலைவியை காண வந்த தலைவன் ஊரார் அறியும் வண்ணம் பகல் பொழுது வந்தது சிறப்பானதாய் இருக்கின்றது. இனி தலைவியை கைப்பற்ற யாதொரு தீவினையும் நிகழாது அப்படின்னு படைக்கப்பட்ட ஒரு பாடல் வரிகளில் உருவமைக்கப்பட்ட ஆமையினுடைய சூல் உறும் காலம் இப்ப நம்ம பார்க்கலாம். சூல் உற்ற பெண் ஆமையானது பிற உயிரினங்கள் தெரியாத மாதிரி புறத்தே குழி தோண்டி முட்டையிட்டு மறைக்கும். இது உணர்ந்த ஆண் ஆமை அந்த முட்டைகளை பாதுகாக்கும். நல் நிகழ்வதில் முட்டைகளுக்கு காதல் உறவையும் ஆண் ஆமைக்கு தலைவனையும் பெண் ஆமைக்கு தலைவியையும் கூறியிருப்பது இங்கே நம்ம பார்க்கலாம். நெடுநாளாய் தலைவன் தன்னை மனம் புரிவதில் ஐயம் கொண்ட தலைவியின் உள்ள போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியானது கிட்டியது அப்படின்னு சொல்லலாம். பெற்றோரை மீறி வர புதல்வர்கள் தயங்கும் நிலையானது பரவலாக இங்கு பார்க்கப்படுகிறது. பெற்றோர் விதிக்கும் தடைகளுக்கும் கட்டளைகளுக்கும் ஒருவருடைய ஒழுக்க உணர்வுகளாக உயிர் வாழ்ந்து வருகின்றன. மன எழுச்சி. மனசுல எழக்கூடிய இந்த வீச்சின் எண்ண ஓட்டங்களால் பிறப்பது மன எழுச்சி. ஒருவனுடைய புற பண்புகள் மற்றும் உடல் சார்ந்த பண்புகள் மிக முக்கியமானது. அது அவனது எடை, உயரம், புறத்தோற்றம், பலம், உடல் ஆரோக்கியம், உடல் குறைபாடுகள், சிறப்பான நடத்தைகள் மூலம் ஆதிக்கம் செலுத்துகிறது. மீட்டறிதல். கார்காலம் தொடங்கிய பின்னரும் காதலன் வரை பொருளுக்காக பிரிந்த பிரிவு நீடிப்பது மகிழ்ச்சிக்குரியதன்று என தலைவி ஆற்றாத துயரில் இருக்கின்றாள். அப்ப தோழியானவள் நம்பிக்கை சொல்லக்கூடிய இந்த சொற்களால் தேற்றுகின்றாள். அன்பு மாறாத நிலையுடன் என்பதால் பருவம் அறிந்து விரைந்து வருவான். நீ நம்பிக்கைய இழக்காத அப்படின்ற மாதிரி சொல்றா. தன்னைத்தான் ஆற்றுப்படுத்தி கொள்ள முயற்சிக்கின்றாள் தலைவி. கருமேகம் சூழ்ந்த பொழுதானது காட்டாற்று வெள்ளத்தின் வெண்மையான அலைகை கண்ணுக்கு காட்டும் மகிழ்வான பொழுதா இருக்கிறது. இந்த அலை நுரை மின்னல் கீற்றொளியால வெளிச்சத்துல பட்டு மின்னி அப்படி தெரிக்கிறது. இந்த இயற்கை நிகழ்வு தலைவிக்கு மன மகிழ்வை கொடுக்கல, மாறா தனிமை துன்பத்தையே கொடுக்கின்றது. உடல் நலமும் வளமும் குன்றிய இந்த தலைவனுடைய சூழல் உணர்ந்த தோழி நம்பிக்கை கொடுக்கிறா. முதல்ல நிகழ்ந்த களவு இன்பத்தை நினைவு சொல்றா. மீட்டு அறியும் திறனால கசப்பான நிகழ்வுகளாலும் பெண்களால் மட்டுமே இன்ப உணர்வை பெற முடிகிறது. தலைவன் மூலம் தலைவிக்கு சொல்லாம தலைவன் பருவம் கண்டு நினைக்காமல் இருக்கலாம். இருந்த பொழுதிலும் கொடுத்த வாக்க பொருந்தி ஒழுகுபவன் என்பதால உறுதியாக வருவான் அப்படின்னு தேற்றி கொண்டு ஆறுதல் படுத்துகின்றான். அதன் வழியே மீட்டு அறிதல், தன்மையாக்கத்தோடு மீட்டு கொணர்தல் என்ற ஆக்க உருவாக்கத்தையும் இணைந்து நம்ம பார்க்க முடியுது. களவும் கற்பும் அந்த காலத்துல நல்ல நிகழ்வை மீட்டறியும் குணத்தாலேயே உயிர் பெற்று விளங்கி இருக்கின்றது. மனிதனுடைய உள்ள செயல்களாகிய நடத்தைகளையும் அதனால் விளையக்கூடிய அனுபவங்களையும் விளக்கும் அறிவிற்பிரிவான உளவியல் இலக்கியத்தினில் படைப்பதன் மூலம் பன்னோக்கு நிலைகளில் வெளிப்படுகிறது.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.